தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா வழங்குகின்ற நம்ம வாழ்க்கை திருமணத்திற்கு பின்னும் நம்ம சொல்லிலே செயலிலே என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நம்ம வாழ்க்கை திருமணத்திற்கு பின்னும் நம்ம சொல்லிலே செயலிலே எனும் தலைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நம்ம வாழ்க்கை திருமணத்திற்கு பின்னும் நம்ம சொல்லிலே செயலிலே. எப்படிப்பட்ட கல்யாணமாக இருந்தாலும் கல்யாணத்திற்கு முன்பு இருந்த மாதிரியே கல்யாணத்திற்கு பின்னும் இருக்கணும்னு இருக்கக்கூடாது, இருக்கவும் முடியாது. படிப்பு என்பது ஒரு அடையாளம். பதவி, பணம், வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள ஒரு வழி. ஆனால் அது மட்டுமே போதாது. சொல்லும் செயலும் என்ன பிறவும் சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாக போகும். பொதுவாக மனைவிகள் கணவன்களை மரியாதையாக வாங்க போங்க அப்படின்னு கூப்பிட்டது மாறி பேர் சொல்லி கூப்பிடுறது மாதிரி வழக்கமாச்சு. பெரியவங்களும் பரவாயில்ல அப்படின்னு ஏற்றுக்கிட்டாலும் பொது இடத்தில் பணியிடத்தில் பேர் சொல்லி கூப்பிடும்போது பெற்றவங்களுக்கு உள்பட சற்று வலிக்கத்தான் செய்கிறது. வீட்டில் தனியாக இருக்கும்போது ஆசையிலே டேய், நாய், பேய் அப்படி இப்படின்னு கணவன்களை சில மனைவிகள் கூப்பிடுறதும் உண்டு. அதையே பெற்றவங்க முன்ன பொது இடத்துல டேய், நாய், பேய் அப்படி இப்படின்னு மனைவிகள் கணவன்களை கூப்பிட்டா பெற்றவங்க வேதனை போடுவாங்க, கஷ்டப்படுவாங்க. மற்றவங்க வீண் விமர்சனத்தோடு மதிப்பும் குறைஞ்ச மாதிரி இவங்கள பார்ப்பாங்க. நாங்கள் வீட்டில் தானே பேசுகிறோம், வெளியே பேச மாட்டோம் மனைவிகள் சொல்வார்கள். எதை ஒன்று பேசி பேசி பழக்கமாயிடுச்சோ அதுவே தன்னை அறியாமல் பேச வந்துடும். சின்ன வயசுலே இருட்டை கண்டா பயந்த காந்திக்கு ராம் ராம் அப்படின்னு சொல்லு, பயம் போயிடுன்னு வளர்ப்புத்தாய் சொன்னதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ராம் ராம்னு சொன்னது உள் மனசில் பதிவானதால் தான் காந்தி இறக்கும்போது தன்னை அறியாமல் ராம் ராம் என்று சொன்னார். எந்த ஒரு சொல்லை அடிக்கடி சொல்லிக்கொண்டு இருக்கிறோமோ அதுவே நம்மை அறியாமல் நம் அடிமனதில், அதாவது சப்கான்சியஸ் மைண்டில் பதியும். அதுவே நம்மை அறியாமலே நம்முடைய பேச்சில் வந்துவிடும் என உளவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க. நல்ல சொல், நல்ல செயல், நல்ல வாழ்க்கை.
சொற்கள் இருபக்கமும் கூர்மையுள்ள கத்தி போன்றது. சரியாக பயன்படுத்தாவிட்டால் அது நம்மையும் காயப்படுத்தும். அடுத்தவர் சொல்வதை அப்படியே என்றுமே நம்பக்கூடாது. நம்பிக்கைதான் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கை என்பார்கள். நல்லதாக எண்ணுங்கள், நல்லதாகவே அமையும். உங்களுக்குள் இருக்கும் ஈகோ என்ன பரவற்றை எடுத்தெறியுங்கள். எந்த ஒன்றையும் மனமிட்டு பொறுமையாக பேசுங்கள். பொறுமையின் அருமையை புரிந்து கொண்டால் பெருமையாய் வாழலாம். உங்களை மட்டுமே எண்ணாதீர்கள். உங்கள் பெற்றோர்களை, உங்கள் எதிர்காலத்தை, இன்ன பலவற்றை எண்ணி பாருங்கள். எந்த தோஷம் இருந்தாலும் பாதிப்பில்லை. ஆனால் ஒரு தோஷம் இல்லைன்னா வாழ்க்கையே பாதிப்பு. அந்த தோஷம் அந்த தோஷம் சந்தோஷம். சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருக்கும்போது உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். சந்தோஷமாக இருக்கும் நாட்களே இருக்கும் நாட்களாகும். நம்ம வாழ்க்கை திருமணத்திற்கு பின்னும் நம்ம சொல்லிலே செயலிலே. வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், திருமண வாழ்வென்பது வாழ்வியலில் முக்கியமான பக்கம். திருமணத்திற்கு பின்னும் நம்ம சொல்லிலே செயலிலே எனும் தலைப்பிலே அருமையான ஒரு நற்சிந்தனையை தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா, மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.